பாடசாலைகள் உள்ளிட்ட கல்வி சார்ந்த நிலையான உடைமைகளின் பெறுமதியையும் சேர்த்தே கடந்த வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. கடந்த வரவு செலவு திட்டத்துடன் ஒப்பிடுகையில் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் இம்முறை 43 வீத வீழ்ச்சியை காட்டுகின்றது. இதன் பிரகாரம் வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியின் அளவு மற்றும் கல்விக்கான செலவினங்கள் என்பவற்றுடன் ஒப்பிடுகையில் அண்மையில் உள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை எனும் பாரிய திட்டங்களை முழு வீரியத்துடன் செயற்படுத்த முடியுமா என்பது கேள்விக்குறியாகும். அண்மையில் உள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை திட்டத்திற்காக பாடசாலைகளை தெரிவு செய்யும் போது அங்கீகரிக்கப்பட்ட நியமனங்களுக்கு மேலதிகமாக அரசியல் காரணங்களையும் அடிப்படையாக கொண்டு பாடசாலைகள் தெரிவு செய்யப்படுவதால் தேவையான இடங்களுக்கு வளங்கள் உரியவாறு பகிர்ந்தளிக்கப்படுவதில்லை. மாளிகாவத்தை தாருசலாம் மகா வித்தியாலயம் இதற்கு சிறந்த அத்தாட்சியாக விளங்குகின்றது. மேல் மாகாண சபையின் நிர்வாகத்திற்குட்பட்ட பாடசாலைகளில் கடந்த 5 வருடங்களாக இந்த பாடசாலையை மையப்படுத்தியே அதிக உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. சுமார் 30 மில்லியன் ரூபாய் பெறுமதியான அபிவிருத்தி செயற்பாடுகளுக்காக மக்களின் பணம் அல்லது பெற்றோரிடமிருந்து அறவிடப்பட்ட பணம் உரியவாறு பயன்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் திட்டத்தின் பின்புலத்தில் உலக மேமன் சங்கம் உள்ளது. இது தவிர தொண்டர் ஆசிரியர்கள், கல்விசாரா ஊழியர்கள் மற்றும் விளையாட்டுத்துறை பயிற்சியாளர்கள் என பலருக்கு இந்த சங்கத்தினால் சம்பளம் வழங்கப்படுகின்றது. பாடசாலையில் கல்வி கற்கின்ற சுமார் 150 வறிய மாணவர்களுக்கு காலை உணவை வழங்கி உலக மேமன் சங்கம் ஊக்கமளித்து வருகின்றது. கடந்த ஜனவரி மாதம் 25ஆம் திகதி தாருசலாம் மகா வித்தியாலயத்திற்கான 12 வகுப்பறைகளை கொண்ட 4 மாடி கட்டடத்திற்கான அடிக்கல்லை ஜனாதிபதி நாட்டி வைத்தார். கட்டடம் உள்ளிட்ட எதிர்வரும் 3 ஆண்டுகளில் பாடசாலைகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாட்டிற்காக உலக மேமன் சங்கம் 240 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருந்தது. இந்த நிலைமையின் கீழ் கடந்த செப்டம்பர் மாதம் அளவில் அண்மையில் உள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை என்ற திட்டத்திற்குள் தாருசலாம் மகா வித்தியாலயம் உள்வாங்கப்பட்டது. இதற்கமைவாக பாடசாலைகளுக்கு மேலும் 70 மில்லியன் ரூபாய் கிடைக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 70 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டினால் தாருசலாம் மகா வித்தியாலயத்தில் 240 மில்லியன் ரூபாய் செலவில் அரசாங்கத்திற்கு சுமையின்றி முன்னெடுக்கப்படவிருந்த திட்டமிடப்பட்ட அபிவிருத்திகள் தடைப்பட்டுள்ளதாக மேல் மாகாண கல்வி அமைச்சர் எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்துள்ளார். அண்மையில் உள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை என்ற திட்டத்தின் கீழ் தாருசலாம் மகா வித்தியாலயத்திற்கென ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் 70 மில்லியன் ரூபாவை அந்த பாடசாலைக்கு அருகிலுள்ள வசதி குறைந்த வேறொரு பாடசாலைக்கு ஒதுக்குமாறும் மேல் மாகாண கல்வி அமைச்சர் கோரியுள்ளார். மேலோட்டமாக பார்க்கும் போது இது சாதாரண ஒரு கோரிக்கையாகும். ஆயினும் மாகாண கல்வி அமைச்சரின் கோரிக்கை குறித்து கவனம் செலுத்துவதற்கு பதிலாக விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சினால் வேறொரு அரசியல் பிம்பத்தை பிரபல்யப்படுத்துவதற்காக முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தாருசலாம் மகா வித்தியாலயத்திற்கு கிடைக்கவிருந்த 240 மில்லியன் ரூபாய் நிதியுதவி இழக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. தேசத்தின் தலைவரால் நாட்டி வைக்கப்பட்ட அடிக்கல்லுக்கு பெருமதி ஒன்று உள்ளதா? கல்வி அமைச்சின் செயலாளரே, இது உங்களின் கவனத்திற்கு.